ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 60வது அதிகாரம் 2வது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இருள் இந்த உலகத்தை மூடினாலும் காரிருள் இந்த ஜனங்களை மூடினாலும் உங்கள் மீது கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருந்து அவர் உங்களுக்காக உதிப்பார் என்று சொல்லி, இருள் உங்களை மூடிக்கொள்ள வந்தாலும் மகா காரிருள் உங்களை சூழ்ந்து கொள்ள வந்தாலும் அந்த இருளை எல்லாம் நீக்கி போட்டு கர்த்தர் உங்களை பிரகாசிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். அவருடைய மகிமை உங்கள் மீது காணப்படுமாம். ஆம், நாம் கர்த்தருடைய ஆசாரியர்களாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக, அவருடைய நாமத்தை தரித்து கொண்ட புத்திரர்களாக நாம் இருக்கிறபடினாலே அவர் நம்மை பிரகாசிக்கிற தேவனாய் இருக்கிறார். உலகத்தை இருள் மூடினாலும் ஜனங்களை காரிருள் சூழ்ந்து கொண்டாலும் உலகத்தின் நாச மோசங்கள், வியாதிகள், மரணங்கள், மரண ஓலங்கள், விபத்துகள் எல்லாம் இந்த உலகத்தை சூழ்ந்து கொண்டாலும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஏன் தெரியுமா? அது உலகத்தை சூழ்ந்து கொள்ளுமே ஒழிய, உலக மனுஷர்களை அது ஆட்கொள்ளுமே ஒழிய, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகிய உங்கள் மீது கர்த்தர் உதிக்கிறபடினாலே எந்த சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் உங்களை காப்பார். எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்திய ஜனங்களுக்கும் எப்படி கர்த்தர் இதோ வேறு பிரித்து இஸ்ரவேல் ஜனங்கள் மீது கர்த்தருடைய மகிமை காணப்பட்டதோ அதுபோல உங்கள் மேலும் தேவனுடைய மகிமை காணப்படும். எகிப்திய ஜனங்கள் இஸ்ரவேலரை கண்டு பயந்தது போல உங்களோடு கூட கர்த்தருடைய மகிமை இருக்கிறதுனாலே இருள் சூழ்ந்த இந்த உலகமும் காரிருள் சூழ்ந்த இந்த ஜனங்களும் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். எனவே தேவ ஜனமே, நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலை வந்தாலும், உலகத்தை ஆட்டி படைக்கிற வியாதிகளோ நோய்களோ இதோ புறம்பான காரியங்களோ எது வந்தாலும், பஞ்சங்களும் பசிகளும் வந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் குடும்பத்திலே நாசமோசமான காரியங்கள், மரணத்தின் கட்டுகள் எல்லாம் சூழ்ந்து கொள்ளுகிற சமயமாய் இருந்தாலும், கடனிலே நீங்கள் மூழ்கி போகிற நிலைமையாய் இருந்தாலும் பயப்படாதிருங்கள். உங்கள் மீது கர்த்தர் உதிப்பார் என்று சொல்லி, என் மீது கர்த்தருடைய மகிமை காணப்படும், நான் தேவனாலே பிறந்தவன் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயம் இந்த நாளிலே உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமையும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தகப்பனே, கர்த்தர் நீர் எங்கள் மீது உதிக்கிறதற்காக, உம்முடைய மகிமை எங்கள் மீது காணப்படுகிறதற்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்கள் கண்கள் எப்பொழுதும் அப்பா உம்மை நோக்கி இருக்கட்டும். இந்த உலகத்தை என்னுடைய இருளையும் காரிருளையும் கண்டு பயப்படாதபடிக்கு கர்த்தாவே உம்மை மாத்திரமே எங்கள் கரங்களும் எங்கள் இருதயமும் நோக்கி இருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.